Hi viewers, welcome to Chinnakka Samayal. இன்றைக்கி அருமையான வந்து தேங்காய் பாலை பயன்படுத்தி ஒரு மட்டன் கிரேவி, ஆட்டுக்கறி குழம்பு சூப்பராக செய்யலாம். பாருங்கள், ஆட்டுக்கறியை எடுத்துட்டேன். எடுத்துகிட்டு நல்லா ஒரு நல்லன்றதை விட ஓரளவுக்கு அலம்பி எடுத்து வச்சுட்டேன். ஏன்னா ஆட்டுக்கறி வந்து ரொம்ப சுத்தமாக தான் இருக்கும், அது ரொம்ப அலம்பவும் கூடாது. அலம்பி எடுத்து வச்சுட்டேன். இப்போ அதுக்கு தேவையான அளவுக்கு நான் பார்த்திங்கனாக்கா குக்கரில் மட்டன் மசாலா, கொஞ்சம் கரம் மசாலா, உரப்புக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சம் மிளகாத்தூள், மஞ்சத்தூள், மல்லித்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சமாக ஆயில் விட்டு பட்டை லவங்கம் ஏலக்காய் கூட தட்டி போட்டுக்கலாம். ஏலக்காய் தட்டி போட்டாலும் சூப்பராக இருக்கும். இதெல்லாம் போட்டுட்டு நம்ம என்ன பண்ணுறோம், நல்லா கலரி விட்டுடுவோம். கலரி விட்டுட்டு உப்பு போடக்கூடாது. உப்பு போட்டாக்க கறி வந்து நமக்கு வேகிற தன்மை குறைஞ்சிரும். அதனால் உப்பு போடாமல் பட்டை லவங்கம் இதையெல்லாம் போட்டாச்சு. போட்டு கொஞ்சம் நல்லா போட்டு கலரிடுவோம். நல்லா கலரிட்டு தண்ணி வந்து கொஞ்சம் நிறைய சேர்த்தாப்புல ஊற்றுவோம். ஏன்னா நமக்கு வந்து குறைஞ்சது ஒரு அஞ்சு விசிலாச்சும் வரட்டும். அதனால் வந்து நான் எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிருக்கேன். எண்ணெய் ஊற்றி நல்லா பிசைஞ்சியாச்சு. பிசைஞ்சிட்டு பார்த்திங்கனாக்கா தண்ணி வந்து ஒரு ரெண்டு டம்ளர் ரெண்டு டம்ளர் தண்ணி வந்து நல்லா கறி வந்து மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிடுவோம். தண்ணி ஊற்றிட்டு உப்பு போடக்கூடாது, மசாலாக்கள் மட்டும் போட்டு நம்ம விட்டுருவோம். விட்டுட்டு ஒரு நாலு விசில் நாலு விசில் வர்ற வரைக்கும் பார்த்துட்டு எடுத்துடலாம். எடுத்துட்டு அதுக்கப்புறமா இதுக்கு தேவையான மசாலாக்களை பார்த்திங்கனாக்கா மறுபடியும் நம்ம வந்து கடாயில் தாளிக்க போகிறோம். பாருங்கள், கறி வந்து சூப்பராக வெந்துருச்சு. ஓகே, இப்போ நாலு விசில் விட்டு விட்டுடும். இது நல்லா வெந்துருச்சு. அடுத்து தாளிச்சிட்டு கொஞ்சம் நேரம் கொதிக்க விட்டோம்னாக்கா அருமையான ஒரு மட்டன் குழம்பு சூப்பராக தயாராகும். இப்போ எண்ணெய் காஞ்சதுமே பட்டை, ஏற்கனவே வந்து பட்டை லவங்கம் கரம் மசாலா மிளகாத்தூள் எல்லாமே வந்து நம்ம வந்து வேக வைக்கும் போதே போட்டுட்டோம். இப்போ இது மசாலாக்கு என்ன தேவையோ அந்த தேவைக்கு தகுந்த மாதிரி எல்லாத்தையுமே பயன்படுத்திக்கலாம். பட்டை லவங்கம் போட்டாச்சு, வெங்காயம் போட்டுட்டேன். நல்லா வணக்கிடுவோம். வணக்கிட்டு பச்சை கருவேப்பிலை கொஞ்சம் உருவி போட்டு நல்லா வணக்கிடலாம். இந்த மட்டன் குழம்புக்கு பார்த்திங்கனாக்கா தேங்காய், கொப்பரி தேங்காய் நல்லா இருந்துச்சுன்னா நல்ல நல்லா நைஸாக அடிச்சிட்டு அதை வந்து நல்லா பிழிஞ்சு எடுத்துருவோம். அந்த திப்பியெல்லாம் பிழிஞ்சு எடுத்துட்டு அந்த பாலை வந்து நம்ம எடுத்து வச்சுக்குவோம் தனியாக, தேங்காய் பால். பாருங்கள், ஏலக்காய் வந்து நான் எண்ணெயில் தட்டி போட்டிருக்கேன். வெங்காயம், பட்டை லவங்கம், கருவேப்பிலை, ஏலக்காய் போட்டு நல்லா வதக்கிடுவோம். அப்படி ஒரு மணக்கும், சூப்பரான ஒரு மணம் வரும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா வணக்கிடுவோம். ரொம்ப கருக விடாமல் ஓரளவுக்கு நல்லா வணக்கிக்கோங்க. தேவையானதுக்கு மஞ்சத்தூள் வந்து இதில் போட்டுக்கலாம். இந்த குழம்பு அவ்வளவு சூப்பராக இருக்கும். நல்ல ஹெல்த்தியானதும் கூட, நல்ல சத்து நிறைந்தது. பிள்ளைங்க த எவ்வளவு சக்தி நிறைந்ததாக இருந்தாலும் நம்ம என்னவா டேஸ்ட் கொடுக்குறோமோ அதை பொறுத்து தான் பிள்ளைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இது வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இஞ்சி பூண்டு அந்த பச்சை வாசம் போனதுமே பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற ஒரு ரெண்டு தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன். அந்த தக்காளியும் போட்டு நல்லா வணக்கிடுவோம். இது பார்த்திங்கனாக்கா அந்த தக்காளியோட அந்த பச்சை வாசம் போ போகிற வரைக்கும் நல்லா வணக்குங்க. நல்லா வணக்கிடுவோம். நல்லா வணக்கிட்டு நல்லா அந்த தக்காளியோட பச்சை வாசம் போய்ட்டு நல்லா இறுகும். அதாவது அந்த மசாலா வந்து டைட் டைட்டாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி நல்லா இறுகுனதுமே நமக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சம் கரம் மசாலா கொஞ்சம் கூட போட்டுக்கலாம். இந்த மசாலாவுக்கு தேவையான அளவுக்கு கல்லுப்பு போட்டிருக்கேன். கல்லுப்பு போடுறதுக்கான காரணம் என்னென்னா, தக்காளி வந்து கீழே வந்து பாத்திரத்தில் அடி பிடிக்கக்கூடாதுன்றதுனால கல்லுப்பு. மசாலாவில் எப்பவுமே கல்லுப்பு போட்டு நம்ம இது பண்ணும்போது அடி பிடிக்காது. போட்டு நம்ம தேய்ச்சிட்டோம். இப்போ வேக வச்சுருந்த மட்டனை எடுத்து அப்படியே ஊற்றி இந்த கொஞ்சம் நேரம் இந்த மசாலாலாம் கலங்குற வரைக்கும் நல்லா கொதிக்க விடுவோம். நல்லா கொதிக்கிட்டோம். சா உப்பு டேஸ்ட்டு பார்த்துருங்க. தேவைக்கு தகுந்த மாதிரி மறுபடியும் உப்பு போட்டுருங்க. போட்டுட்டு இப்போவே வந்து தேவையான அளவுக்கு தண்ணி இதுவே போதும்னா ஓகே போதும். நல்லா கொதிக்க விட்டுருவோம். இப்போது நம்ம அரைச்சி பிழிஞ்சு எடுத்து வச்சுருக்கிற தேங்காய் பால் ஊற்றுங்க. ஊற்றிட்டு கொஞ்சம் நல்லா கொதிக்க விடலாம். கொதிக்க விட்டுட்டு அந்த சூப்பராக இருக்கும். அப்படியே பிரிஞ்சு வரும். அந்த தேங்காய் பால் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்லா கொதிக்க விட்டுட்டுதுமே கொஞ்சம் மணமாக அப்படியே திரும்பி நிற்கும். அப்போ பார்த்திங்கன்னா நம்ம நறுக்கி எடுத்து வச்சுருக்கிற கொத்தமல்லி, புதினா இதெல்லாம் அலம்பி எடுத்து வச்சுருங்க. சூப்பரான ஒரு அருமையான மட்டன் குழம்பு சூப்பராக தயாராகிருச்சு. பிள்ளைங்களுக்கும் கண்டிப்பாக பிடிக்கும், உங்களுக்கும் பிடிக்கும். ஒரு லைக் கொடுங்க. உங்களோட கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க ஷேர் பண்ணுங்கள். அருமையான ஒரு மட்டன் குழம்பு தயாராகிருச்சு. இதை அப்படியே போட்டு மூடி வச்சுட்டு கொஞ்சம் நேரம் கொதிக்க விடுவோம். நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுமே கொஞ்சம் அந்த தண்ணி அந்த ஈரப்பதமெல்லாம் கொஞ்சம் கரையும். கரைச்சி கொஞ்சம் திக்காக கொடுக்கும். குழம்பு வந்து கெட்டித்தன்மை கெட்டியாக இருக்கும். அந்த நேரத்தில் வந்து நம்ம ஏற்கனவே இது இப்போ வந்து நீங்கள் அந்த கரம், உரப்பு, மட்டன் மசாலா, இதை சால்ட்டு இதையெல்லாம் வந்து டேஸ்ட்டு பார்த்துருங்க. டேஸ்ட்டு பார்த்துட்டு மறுபடியும் அதுக்கு என்னென்ன தேவை இருக்கோ அதையெல்லாம் போட்டுட்டு, ஏன்னா நம்ம கடையில் போடும்போது கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் போட்டு அப்படியே இறக்கி வச்சுருவோம். அந்த நேரத்துலலாம் மசாலாக்கள் எல்லாம் நம்ம பயன்படுத்த முடியாது. பயன்படுத்தினா பச்சை வாசம் வரும். நல்ல தரமாக கொதித்து சுண்டி வந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற புதினாவையும் கொத்தமல்லியும் போட்டுட்டு அப்படியே மேலாப்பில் கலரி எடுத்து வச்சுருங்க. சூப்பராக இருக்குது மட்டன் குழம்பு, அதாவது ஆட்டுக்கறி குழம்பு அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு உங்களோட கருத்தை எனக்கு சொல்லுங்கள். அதே போல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க ஷேர் பண்ணுங்கள். உங்களோட நட்புகளுக்கு ஷேர் பண்ணுங்கள் தயவு செய்து. காரணம் என்னென்னா என்னோடய அந்த பதிவுகள் மற்றவர்களையும் போய் சேரணும். அதே போல் என்னோடய தவறுகள் ஏதாவது இருந்தாக்கா அதை அவங்க சுட்டி கட்டும்போது அதை மாற்றிக்கிற ஒரு சூழ்நிலை எனக்கு அமையும் இல்லையா? அதுக்காக தான். அருமையான சூப்பரான சுவையான ஒரு மட்டன் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. ஓகே, நீங்கள் சாப்பிட தயாராகிட்டிங்களா? பாருங்கள், சூப்பராக இருக்குது. காலைல டிஃபனுக்கே ரெடி ஆகிடுச்சு. சூப்பராக. இது எல்லாத்துக்குமே ஒயிட் ரைஸ், அதாவது சாதத்துக்கு இன்னும் சூப்பராக இருக்கும். இது வந்து அவ்வளோ சூப்பரான ஒரு மட்டன் கிரேவி. ஒரு லைக் கொடுங்க. உங்களோட கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, chinnakka samayal.